வலி என்பது வாழ்க்கையின் மிக ஆழமான ஆசிரியர். அது மாயைகளை அகற்றி ஆறுதலை உடைத்து இருப்பின் மூல உண்மையை எதிர்கொள்ள உங்களை கட்டாயப்படுத்துகிறது. இருள் ஒளியை இன்னும் அதிகமாக காண்பிப்பது போல வலி மறைந்திருக்கும் வலிமையையும் ஞானத்தையும் வெளிப்படுத்துகிறது. பயத்தாலும் குழப்பத்தாலும் நடுங்கி போரின் விளிம்பில் அர்ஜுனன் நின்றபோது கிருஷ்ணர் வலியிலிருந்து தப்பிக்க கூடாது, அதை நிலைத்தன்மையுடனும் நம்பிக்கையுடனும் எதிர்கொள்ள வேண்டும் என்பதே எனது அறிவுரை என்கிறார். துன்பத்தை தவிர்ப்பதில் வளர்ச்சி இல்லை, மாறாக அதை வலிமையாக மாற்றுவதில்தான் வளர்ச்சி காணப்படுகிறது என்று கீதை கற்பிக்கிறது. கீதை வலியை வெறும் காயமாக மட்டுமல்லாமல் வளர்ச்சி மற்றும் சுய கண்டுபிடிப்புக்கான ஒரு வாசலாகவும் வெளிப்படுத்துவதற்கான காரணம் இங்கே. வலி நம்மை உடைக்கும் போது அது நம்மை மீண்டும் கட்டி எழுப்புகிறது. வலி பெரும்பாலும் அழிவை போல உணர்கிறது, அடையாளம், நம்பிக்கைகள் மற்றும் நிலைத்தன்மையின் முறிவு. ஆனால் கீதை அழிவு என்பது முடிவல்ல, அது ஆழமான ஒன்றின் ஆரம்பம் என்று கற்பிக்கிறது. ஒரு விதை மரமாக வளர அது வெடித்து வளர வேண்டும். அதுபோல துன்பம் வந்த பிறகு நீங்கள் அறியாத உங்களின் சில பகுதிகளை கண்டுபிடிப்பீர்கள். நமது பலவீனத்தில் உள்ள வலிமை, உதவியற்ற நிலையில் தைரியம் மற்றும் சரணடைதலில் அமைதி. வலி அதிகப்படியானவற்றை அகற்றி உண்மையானதை மட்டுமே விட்டுச் செல்கிறது. வலி நாம் உண்மையிலேயே யார் என்பதை வெளிப்படுத்துகிறது. அது துன்பத்தின் ஒரு கண்ணாடி. ஆறுதல் நம்மை முகமூடிகளுக்கு பின்னால் ஒளிந்து கொள்ள அனுமதிக்கிறது. ஆனால் வலி இந்த முகப்புகளை அகற்றி நம்மை உண்மையான சுயத்தை எதிர்கொள்ள கட்டாயப்படுத்துகிறது. வாழ்க்கை உங்களை சோதிக்கும் போது உங்கள் வெற்றி உங்களை வரையறுக்காது. தோல்வி, இழப்பு மற்றும் நிச்சயமற்ற தன்மைக்கு நீங்கள் எவ்வாறு பிரதிபலிக்கிறீர்கள் என்பதுதான் உங்களை வரையறுக்கிறது. வலி உங்கள் மூல சாரத்தை வெளிப்படுத்துகிறது. உங்கள் பயங்கள், உங்கள் மீள்தன்மை மற்றும் உங்கள் உண்மையான ஆசைகள். உண்மையான சுய விழிப்புணர்வு எளிமையின் மூலம் அல்ல, அசௌகரியத்தின் மூலம் வருகிறது என்று கீதை கற்பிக்கிறது. துன்பம் உங்களை கட்டுப்பாட்டை விட்டுவிட கட்டாயப்படுத்துகிறது. சரணடைதல் என்பது ஒரு கலை. என்னை விட உயர்ந்தது எதுவும் இல்லை அர்ஜுனா, முத்துக்கள் ஒரு நூலில் கோர்க்கப்படுவது போல அனைத்தும் என் மீது தங்கியுள்ளன என பகவத்கீதையில் கிருஷ்ணர் கூறுகிறார். எதிர்பார்ப்புகளுடன் யதார்த்தம் மோதும்போது வலி எழுகிறது. விளைவுகள், மக்கள், நேரம் என நம் சக்திக்கு அப்பாற்பட்டவற்றை கட்டுப்படுத்த முயற்சிப்பதால் நாம் துன்பப்படுகிறோம். வாழ்க்கையை கட்டுப்படுத்துவதிலிருந்து அல்ல, அதற்கு சரணடைவதிலிருந்து தான் விடுதலை வருகிறது என்று கீதை கற்பிக்கிறது. விட்டுக் கொடுப்பது பலவீனமல்ல, அது வலிமையின் உச்சகட்ட செயல். விளைவை கட்டுப்படுத்த வேண்டிய அவசியத்தை நீங்கள் விடுவிக்கும் போது நீங்கள் அமைதிக்கான இடத்தை உருவாக்குகிறீர்கள். குழப்பத்திலும் கூட ஒரு மறைக்கப்பட்ட ஒழுங்கு இருக்கிறது என்பதை நம்பி வாழ்க்கையின் மீதான உங்கள் பிடியை விடுவிக்க வலி உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது. வலி இரக்கத்தை தூண்டுகிறது, முதலில் உங்களுக்காக, பின்னர் மற்றவர்களுக்காக. சுய குணப்படுத்துதலிலிருந்து மற்றவர்களை குணப்படுத்துவது வரை. நீங்கள் துன்பப்படும் போது மற்றவர்களின் வலியை புரிந்து கொள்ள தொடங்குகிறீர்கள். இரக்கம் என்பது ஒரு நல்லொழுக்கம் அல்ல, அது துன்பத்தின் இயல்பான விளைவு என்று கீதை கற்பிக்கிறது. உங்கள் காயங்கள் மூலம் உங்களை பற்றியும் மற்றவர்களிடமும் ஒரு மென்மையை வளர்த்துக் கொள்கிறீர்கள். வலி உங்கள் இதயத்தை பகிரப்பட்ட மனிதநேயத்திற்கு திறந்து பிரிவின் மாயையை கலைக்கிறது.
வேறொருவரின் துன்பத்தை உங்களிடமிருந்து தனித்தனியாக நீங்கள் இனி பார்க்க மாட்டீர்கள். உங்கள் காயங்கள் மூலம் உங்களை பற்றியும் மற்றவர்களிடமும் ஒரு மென்மையை வளர்த்துக் கொள்கிறீர்கள். வலி உங்கள் இதயத்தை பகிரப்பட்ட மனித நேயத்திற்காக திறந்து பிரிவின் மாயையை கலைக்கிறது. வேறொருவரின் துன்பத்தையும் உங்களுடைய துன்பத்தையும் தனித்தனியாக நீங்கள் இனி பார்க்க மாட்டீர்கள். அது ஒரு பகரப்பட்ட அனுபவமாக அனைத்து உயிரினங்களையும் இணைக்கும் ஒரு நூலாக மாறும். வலி நீங்கும் போது வளர்ச்சி ஏற்படுவதில்லை, ஆனால் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளும் போதுதான். ஓ அர்ஜுனா, பற்றுதலை கைவிட்டு வெற்றி தோல்விகளில் சமநிலையுடன் இருந்து உன் கடமையை செய். அத்தகைய சமநிலையே யோகம் என்று அழைக்கப்படுகிறது என்று பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் கூறுகிறார். வலியிலிருந்து நிவாரணம் தேட நாம் கற்பிக்கப்படுகிறோம். ஆனால் கீதை அதிலிருந்து தப்பிக்க முயற்சிப்பதை நிறுத்தும்போது உண்மையான வளர்ச்சி ஏற்படும் என்று கற்பிக்கிறது. வலி மறைவதால் அமைதி வருவதில்லை, எதிர்ப்பில்லாமல் அதனுடன் உட்கார கற்றுக்கொள்வதிலிருந்தே அது வருகிறது. வலி என்பது மனித அனுபவத்தின் ஒரு பகுதி என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் போது அது உங்கள் மீதான சக்தியை இழக்கிறது. நீங்கள் ஒரு தப்பிக்கும் வழியாக மகிழ்ச்சியை தேடுவதை நிறுத்திவிட்டு துன்பத்தின் மத்தியிலும் கூட அமைதியை காண தொடங்குகிறீர்கள். வலி என்பது ஆன்மீக விழிப்புணர்வுக்கான நுழைவாயில். இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு நம்மை இட்டுச் செல்லும். துன்பத்துடன் இணைவதிலிருந்து பிரிவதுதான் உண்மையான யோகம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். இந்த யோகத்தை உறுதியுடனும் அசைக்க முடியாத மனதுடன் பயிற்சி செய்ய வேண்டும் என்று பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பகவத்கீதையில் கூறுகிறார். துன்பம் என்பது வெறும் மனித அனுபவம் மட்டுமல்ல, அது ஒரு ஆன்மீக வாசற்படி. வலி மனதை விரிசலடை செய்யும் போது பொருள் உலகத்தின் மீதான பற்றுதலை கரைத்து இருப்புக்கு கீழே உள்ள ஆழமான உண்மையை வெளிப்படுத்துகிறது. கீதை வலி என்பது தண்டனை அல்ல, அது ஒரு துவக்கம் என்று கற்பிக்கிறது. அது உங்களை ஒரு பெரிய விஷயத்தை நோக்கி இழுத்து உலகின் நிலையற்ற சுகங்களிலிருந்து விலக்கி நித்திய ஞானத்தை நோக்கி அழைத்து செல்கிறது. துன்பத்தின் மூலம் நீங்கள் இந்த உடலை விட, இந்த மனதை விட நீங்கள் நித்தியமானவர் என்ற யதார்த்தத்தை நீங்கள் எழுப்புகிறீர்கள். ஓடுவதை நிறுத்தும் தருணத்தில் வலிமை காணப்படுகிறது. மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி ஒரு வசதியான இடத்தில் அமர்ந்து சுய சுத்திகரிப்புக்காக யோகா பயிற்சி செய்ய வேண்டும் என்று கிருஷ்ணர் பகவத்கீதையில் கூறுகிறார். வலியிலிருந்து போராடவோ அல்லது தப்பி ஓடவோ நமக்கு கற்பிக்கப்படுகிறது. ஆனால் கீதை மற்றொரு பாதையை கற்பிக்கிறது. அமைதி. வலிமை எதிர்ப்பிலிருந்து அல்ல, புயலுக்குள் ஓய்வெடுப்பதிலிருந்து வருகிறது. வலியிலிருந்து ஓடுவதை நிறுத்திவிட்டு அதனுடன் உட்காரும் போது அது அதன் எல்லையை இழக்கிறது. அது இனி உங்களை வரையறுக்காது. வலிமை என்பது அசௌகரியத்தை தவிர்ப்பது பற்றியதல்ல, அது உங்களை விழுங்க விடாமல் அதனுடன் உட்கார கற்றுக்கொள்வது பற்றியது. வலிதான் ஆசிரியர், வளர்ச்சிதான் பாடம். கீதை வலி ஒரு தடையல்ல, அது ஒரு புனிதமான வழிகாட்டி என்று வெளிப்படுத்துகிறது. துன்பத்தின் மூலம் மனம் மாயையை நீக்குகிறது, இதயம் இரக்கத்திற்கு திறக்கிறது, ஆன்மா அதன் உண்மையான தன்மையை பெறுகிறது. கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு அளித்த செய்தி போர்க்களத்தை தவிர்க்காமல் ஞானத்துடனும் பற்றின்மையுடனும் அதில் ஈடுபட வேண்டும் என்பதாகும். வாழ்க்கையின் உள் மற்றும் வெளிப்புற போர்கள் உங்களை உடைப்பதற்காக அல்ல, மாறாக உங்கள் வலிமையின் ஆழத்தை வெளிப்படுத்துவதற்காகவே.
வலி என்பது கதையின் முடிவு அல்ல, அது ஞானத்தின் ஆரம்பம். வளர்ச்சி என்பது வலி இல்லாதது அல்ல, அது அதன் வழியாக உயரும் திறன். கேட்டமைக்கு நன்றி.